ஃப்ரெண்ட்ஸ் ஓரமாக போங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கொத்தி விட்றோம் ஒரு கொத்து. பழைய ட்ரை பண்ணியிருப்பேன்.
அண்ணா கீழே ஓதியா இல்லை அங்கே தான் அங்கே போடா. பழக்க விடுற
ஜெயபாலு.
அதான் கிளிப்பு கிடைக்கும், கீழே வச்சு அமுக்கு வைக்கு.
இல்லை லூஸ் ஆகிட்டா கீழே வாங்கிறேன்.
ஏங்காது கீழே அமுக்கு வைக்கல, முதுக்கி வைக்கல.
இறங்காது, நீ நின்றுட்டே இறங்காதடா. டேய், நீ காலோட இது அந்த இது வந்து டைட் ஆகிக்கிற, நீ நிக்கிறது அந்த இது வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்ட தான் வந்திருக்கோம்.
அந்த கம்பி வந்து இறுகிக்கும் நிற்கும் போது.
பாருங்க.
ஆனா உன் வீட்லயும் டைட் ஆகுது பத்தியா? அதை
ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா நொங்கு நொங்கு குடிக்க வந்தோம் காய்ஸ். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா செல்வா செல்வானே செல்வானே வணக்கம் போடுங்கண்ணே. செல்வானே வணக்கம் போடுங்க.
ஏறு ஏறு ஏறு.
இவரே கமலக்கண்ணன் முடியா, இவரே கமலக்கண்ணன்.
ஆ
பார்த்தீங்க
அவரே தேன் எடுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் கமலக்க. ஏறிட்டார் ஏறிட்டாருங்க.
என்ன பண்ணுறீங்க? சரி சரி பேசுங்க பேசுங்க, அதுவும் சொல்லலாம்.
எங்கிட்டா இருக்கான் ஆளை காணோம். சவுண்டு மட்டும் தெரியுது, ஆளை காணோம். ஆடு
ஒட்டுடியா கொலையா.
சரி, கருப்பா
பார்த்தீங்கன்னா முங்கு சரியான முங்குங்க மரத்தில். இல்லையா மட்டையை போட்டு எதுவும் இருக்கிறியாயா?
அதுவா திரும்புதுடா.
போதும்ண்ணே, அப்படியே ஒரு நின்று போடணே, கீழே விழுந்துரும்ண்ணே அந்த சைடில்.
அது பாறை எவ்வளோ போகுது மாதிரி ஆட ஆட பார்த்தா அது வைக்க இறங்கு மாதிரி.
அப்படி போடு பங்கு. இதுல என்ன இருக்கு? அது மண்ணு தான் பங்கு, அங்கிட்டு கல்லு கிடையாது.
அங்கே போட்டா அங்கே
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்டிட்டாங்க.
அங்கிட்டு செடி இருக்குது எனக்கு.
ஆ
அதுக்கு மேலே தலையில தவளைன்னா அவங்க
அதான் அங்கிட்டு இருக்கா, நீ போடு.
இன்னும் ஓடுங்க. அதெல்லாம்
மரத்தை ஒட்டினாலும் பக்கத்துல போடு.
தர்மானே கேட்டு பண்ணு.
ஆ அவ்வளோதான் இறங்கு.
மெதுவா போயிட்டு போட்டு நேரம்.
நம்ம வேலையை பார்ப்போம்.
பார்த்து பையன் இறங்கு.
மச்சான் இங்கே மச்சான் அப்படியே அங்கே ஒன்று மாதிரி போடா.
இதுவே குஞ்சு மாதிரி இருக்கு.
அதுவே நாங்கள்
கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்டிட்டாங்க.
எங்கிட்ட எடுத்த போயா என்ன? இந்த நொங்குல பறந்துகிட்டு இருக்க.
ஒன்றும் எடுக்கலையா?
கை கெட்டா வச்சு கை கெட்டது வாய் கெட்டா போச்சுடா.
அப்புறம் கொண்டு போய் பாறையில் விட்டுருவான். என்னடா என்ன இதான் பாதை அப்படி மலையில ஏறுவான். பிரான்ஸ் ஓரமா போங்க பிரான்ஸ், அப்புறம் கொத்தி விட்டுருவோம். ஒரு கொத்தி பழைய ட்ரை பண்ணியிருப்பேன்.
அண்ணா கீழே ஓதியா இல்லை, அங்கே தான் அங்கே போடலாம். அண்ணா பழக்க விட்றாங்க.
வெட்டு வெட்டு,
அண்ணே அஜித் அண்ணே வெட்டி ஃபஸ்ட் அடுக்கிக்கோம் வட்ட வட்டமா.
நல்ல கண்ணியா வெட்டுனே.
அப்புறம் ஏன்டா அதை
நீ குடிக்கல அவன் அந்த
ஏன் முடிச்சா
வெட்டு கீழே வேணே
பரவாயில்ல, இது கூட கொஞ்சம் நல்லா இருக்கேன்டா.
ம்
ஹரிண்ணே வணக்கம்.
அங்க ரொம்ப பிஞ்சுடா.
போதுமா? அது வேணுமா? ஆ போதுமா?
அந்த தண்ணி வேணாம்டா.
ஹரிண்ணே என்னன்ற இந்த அங்கிட்டு என்ன அங்கிட்டு என்ன தர்மானே நல்லா பசு கொடுக்குறாரு.
தர்மா.
ஒண்ணுமே இல்லை. ஐயோ
ஓகே, நம்ம குடிப்போம்.
Okay friends, நாங்கள் குடிக்க போகிறோம்.
okay France.
கொலை தின்ன மாதிரி இருக்கும் போய்.
அடிச்சு
அது அவன் தலைக்கு மேலே ஒன்று பறந்து வர மாதிரி. அது நான் தலைக்கு மேலே சொல்கிறேன், அது அங்கே மலைக்கு மேலே போயிட்டு கழுத.
சும்மா என்ன பக்கத்துல என்ன இருக்காங்க? ஆ இந்த கம்பெனி கொடுத்ததுதான். பத்து மேல வந்து
தர்மானே
தேங்காய் தேவை தெரியுமா?
மாத்தி அது அழகு.
அலசிலே போடும்போது அது ஒரு ஆள் கம்பில் வரும் தெரியுமா?
தலைக்கு மேலே இருக்க போட்டுருக்காங்கண்ணே.
ஆமா
அதெல்லாம் பார்க்கவே
அதெல்லாம் கழுத்து வலி.
இல்லைன்னு கம்புலேயே வந்து நம்ம மேலே வந்துருச்சு.
கேட்டேன், அதான் இப்போ கேட்டேன். ஃபுல்லாக பண்ண விஷயம் வந்துட்டு
இல்ல பங்கு, இதுவே பிஞ்சு தான் பங்கு.
வெட்டுனே, வெட்டி பாருண்ணே.
இல்ல
ஓய், கண்ணை கையாலே வித்தே காட்டுறாங்க.
திறமையை காட்டுறானா?
வீடா வீடா. ஓய், ஆ ஏய், நல்ல மங்குப்பா.
பிஞ்சுடா.
இஞ்சி முங்கடா.
ஓகே தான்.
இதுதான்ப்பா இது.
மாதிரி பிஞ்சுடா, கொஞ்சம் ஆடுடா பிஞ்சு.
ஏய், தோண்டு மங்கு தான்டா.
இந்த மாதிரி
இங்கே காட்டு.
இங்கே வெட்டுறோம் பாரு, அதுதான் பயங்கரமா கைக்கு வரும்.
எங்க இன்னொன்னுங்க?
அவ்வளோதான்.
ஏ இன்னும் எவ்வளோ எடுத்துருந்தோமா?
ம்,
ஒன்று தானா?
ரெண்டு அருவா தான். இந்த ஒன்று அப்புறம் இன்னொரு அருவா, எந்த அருவா?
மாப்பிள போ மாப்பிள, உங்க சைடு எடுத்து எடுத்துருவாங்க மாப்பிள. சனி மட்டும் போய்
நுங்கு வேட்டை.
இன்னொரு மரம் இருக்குண்ணே.
ஐய் போட்டா போடியா.
ரெண்டு அருவாவோட எடுத்துகிட்டு வந்துருக்கலாமே.
என்ன இந்தா.
ரெண்டு அருவா தானே இருக்கு.
மோதிரம் உங்க நம்மளுக்கா?
ஐய் போட்டா போடியா.
அவரே ஒரு அருவா மட்டும் போதும்னு சொல்லிட்டாரு.
ஏ
இன்னொரு அருவா சும்மாவே இருந்துச்சு.
நுங்கு வேட்டை.
மூஞ்சி எடுக்காதடா.
மூஞ்சி எடுக்கலையா? ஆ,
கண்ணே கமலா கண்ணே
பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டுற நேரத்துக்கு மழை வேற வந்துருச்சுங்க. மழை பாருங்க, பாறையில் அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு.
சரியா.
எங்க நேரா
ஐஸ் பார்த்தீங்கன்னா கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது சரியான மலையில் வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஒரு குகைக்குள்ள தான் நாங்கள் ஒதுங்கியிருக்கோம்.
என்ன சொல்கிறது, நங்கு வேட்டை வந்து இங்கே கோயத்தில் இருக்கியா கோணமலை கோகை.
இங்கே வேறு ஆட்டுக்குட்டி போகிறது, ஆட்டுக்குட்டி ஓடுறது.
சரிங்க, அது மழையாங்க.